Wayanad நிலச்சரிவு தேசிய பேரிடர், களத்தில் இறங்கிய நடிகர் mohanlal. Wayanad நிலச்சரிவு தேசிய பேரிடர், களத்தில் இறங்கிய மலையாள சூப்பர் ஸ்டார் நடிகர் mohanlal. தமிழகத்தில் அரசியல் ஆசை கொண்ட நடிகர்கள் தமிழகத்தில் இவ்வாறு பிரச்சனை ஏற்பட்டால் களத்தில் இறங்குவார்களா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். கேரளாவில் இரு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செய்யும். ஒன்று கம்யூனிஸ்ட், ஒன்று காங்கிரஸ். இப்போ தான் அங்கே பிஜேபி ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குகள் பெற்று வருகிறது. நடிகர் அம்மா யாரும்மா அவன்? ஆ அம்மா அந்த நடிகர் பேர் என்னம்மா? கேரளாவில் எம்பி நடிகர் சுரேஷ் கோபி பிஜேபி சார்பாக நின்று எம்பி ஆயிருக்கார், மத்திய அமைச்சராக இருக்கார். ஆனால் அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு காரணம், அதெல்லாம் தனி. கேரளாவில் நடிகர்கள் எல்லாம் சினிமாவில் இருக்கவங்கெல்லாம் அரசியலை சாதனை செய்ய முடியாது, அரசியல் பக்கமே வர முடியாது. கேரளா வந்து ஒரு மாதிரி, அங்கே படித்தவர்கள் அதிகம், சினிமாக்காரங்களை சினிமாக்காரங்களாக தான் பார்ப்பாங்க. நான்லாம் பார்த்துருக்கேன், எலெக்ஷன் போது சாதாரணமாக mohanlal மம்முட்டிலாம் ஓட்டு போட போவாங்க. பின்னாடி இருக்கவங்க முன்னாடி இருக்கவங்களாம் அவர்களை என்னான்னு கூட கண்டுக்க மாட்டாங்க. சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சினிமாக்காரர்கள் தான். ஆனால் கேரளாவுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாம் ஒன்று கூடுவாங்க. மோகன்லாலை பொறுத்தவரை அவர் அரசியலில் நாட்டம் இல்லை. லைட்டாக காங்கிரஸ் ஆதரவாளர், மம்முட்டி கம்யூனிஸ்ட் ஆதரவாளர் நேரடியாக. அதுக்குன்னு இருவரும் நினைத்தபடி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்பி இப்பெல்லாம் வாங்கிட முடியாது. மோகன்லாலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அவர் சேவைக்காக அவருக்கு இராணுவத்தில் கௌரவ லெப்டினன்ட் கலோனல்னு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெரிய பதவி, அதுக்கு சம்பளம்லாம் கிடையாது. அந்த லெப்டினன்ட் கலோனல் யூனிஃபார்ம்லலாம் அவர் விளம்பரத்துக்கெலாம் செய்யக்கூடாது, கௌரவ பதவி. இப்போ என்ன பண்ணியிருக்காரு, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, இந்த தேசிய பேரிடர் இந்த மாதிரி விஷயங்கன்னா அவர் அந்த யூனிஃபார்ம் போட்டுன்னு போகலாம். இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, கேரளாவில் வயநாடு நில சரிவு சம்பவத்துக்கு மிலிட்ரிக்காரங்க கூட சேர்ந்து அவரும் வேலை செய்கிறார். அவர் மலையாள சூப்பர் ஸ்டாருங்க. இங்கே ரஜினி கமல் மாதிரி அவர் அங்கே மம்முட்டியும் அவரும். அவர் அங்கே களத்தில் வேலை செய்கிறார். அந்த யூனிஃபார்மோட, அந்த யூனிஃபார்ம் எது கொடுத்துருக்காங்களோ அந்த வேலையை செய்கிறார். He is to performing his duty. அவருக்கு அரசியல் ஆர்வம்லாம் கிடையாது, அரசியலுக்கு வரவும் மாட்டார். ஆனால் தமிழகத்தில் அனைவருக்கும் அரசியல் ஆசை. எத்தனையோ தமிழகத்தில் பிரச்சனை வந்திருக்கு, யாராவது இந்த மாதிரி களத்தில் இறங்கியிருக்காங்களா? நடிகர் விஜய் வேறு இப்போ அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, கமல்ஹாசன்லாம் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. சுனாமி வந்தபோது இந்த மாதிரி யாராவது செஞ்சாங்களா?
டைரக்டாக முதலமைச்சர் கனவுல காண்ற தமிழர்கள் யாராவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் களத்தில் இறங்கி செய்திருக்கார்களா என்பதுதான் என் கேள்வி. கேரளாக்காரங்க வசதி, அங்கே யாராக இருந்தாலும் சமம், இந்த மாதிரி ஆட்களாக இருந்தாலும் அங்கே ஃபீல்டுக்கு போனோம். தமிழகத்தில் இருக்கவங்களாம் இழிச்ச வாயங்களா? இவர்களெல்லாம் இந்த தெய்வங்களா? ஒரு சினிமாக்காரர்களுக்கு என்ன தெரியும் சமுதாயத்தை பற்றி? They don't know anything because they know only about, they are in very very close to circle. They don't know anything about public. அவர்கள் தமிழ் மக்கள்னால என்னன்னு தெரியாது. ரசிகர்கள் அவங்கள விட்டுருங்க, அதை தாண்டி அவங்களுக்கு என்ன தெரியும்? சினிமா ப்ரொடக்ஷன், அப்புறம் என்ன கதை டிஸ்கஷன், வெளிநாட்டுக்கு போகிறது, அப்புறம் அதெல்லாம் அதுக்கு மேலே நான் சொன்னால் நல்லா இருக்காது, என் தகுதியை குறைச்சினா மாதிரி இருக்கும். இதை தாண்டி வேறு என்ன தெரியும்? மீறி இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா பயில்வான் ரங்கநாதன், சுசித்ரா இவர்கள்லாம் பார்த்தா தான் தெரிஞ்சுக்கணும். இவர் லட்சணம் இவர்கள் தான். அதனால தான் நல்ல வேளை தமிழகமும் சரி, இப்போ சினிமாக்காரங்களெல்லாம் பெருசாக மதிக்கிறது இல்லை. ஏன் நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு எனக்கு 3லேருந்து 4% ஓட்டு வரும்னு நான் சொல்லலை. இவர் லட்சணம் அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.